அப்பா அங்கே நிற்கிறானா? ஏமாமா இருமா, அப்பா அங்கே நிற்கிறானா? அம்மோ யார்ரா அப்பாவா? ஆ போய் பாருங்க, யாருன்னு பாருங்க. அப்பா நிற்கிறானான்னு பாரு சாமி. அப்பா நிற்கிறானான்னு போய் பாரு. தம்பி திறக்க சொல்லு, அப்பா கதவை திறக்க சொல்லு சாமி. அவன் எப்படி திறக்கிறான் பாருங்க. உங்கள் அப்பா அம்மா பார்த்தே கையை நினச்சிடாம. உங்கள் அப்பா வெளில நிற்கிறாராம்மா, அதனால அவன் எட்டிட்டு பார்க்குறான். நீ என்னடா பண்ணுற கனி? நீ போய் பாரு, பக்கத்தில் போய் பாரு. ஆ கதவை திறக்க சொல்லு சாமி, அப்பாவை திறக்க சொல்லுடி. திறக்கிறான் பாருங்க கையை வச்சு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
ஏய் கையறா.
அப்பா வர சொல்கிறா, அப்பா வர சொல்கிறா உள்ள. ஆ சரி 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 அம்மா கொஞ்சம் லூஸ் பண்ணு கதவை. அப்பா வர சொல்லு சாமி. கையை அவளை வா வச்சு தள்ளிட்டு வர்றது. நீ ஏந்திரிச்சிடாத தம்பி பாலா, நீ ஏந்திரிச்சிடாத, இங்கேருந்தே பாரு அப்பாவை. என்ன? ஆ அப்பா வர சொல்லு உள்ள, அப்பா வர சொல்லுமா. என் கதவு திறக்கிறான் வர புள்ள. அப்பா வாப்பாங்கிறான்.
ஏய் உள்ள போடா, வரடா போடா.
அப்பா வர சொல்லு சாமி.
போ வரேன் போ.
கனி அப்பா வர சொல்லு, அப்பா வர சொல்லு.
தம்பி ஏய் கை விடு சாமி, கை விடு சாமி.
ஒரு நாள் நான் வரப்போ இந்த மாதிரிலாம் திறக்க மாட்டானுங்க. தெரியும் அப்பா ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருப்பான் அப்படின்னு. அங்கே வாரு மாமா, அங்கே வாரு, அங்கே வாரு.
ஏய்
கொஞ்சம் தர, லேசாக தர, லேசாக தர. அதை பைய காட்டு சும்மா. என்னன்னு பாரு சாமி. கனி ஏலே ஏலே அடிச்சிருவா அம்மா, உள்ள வா, அடிச்சிருவா அம்மா, வா அப்பா வருவாங்க வா வாணி.
ஏய் கழுத்துடா போடா டேய். போ வரேன், போ வரேன் போ.
அம்மு குஷி ஆயிடுவா.
ஏ சாமி பிள்ளை கருவாடு
ஏலே என்னடா அது? என்னம்மா அப்பா வாங்கிட்டு வந்திருக்காண்டா?
கருவாடு.
ஆ ஏன் சாமி என்ன வாங்கிட்டு வந்திருக்கா அப்பா? என் பிள்ளை ஹாட்டின்னு வச்சுட்டு நிற்கிது. அம்மோ வாடா வாடா வாடா. சரி நீ தம்பி அடிக்காத லூசு பயல. ஏம்மா அவங்க உருள ஆரம்பிச்சிட்டாங்கம்மாய்.
ஐயோ ம் ஆத்துட்டு ஆகட்டுமா. அம்மா ஒன்று கிடைக்குதே.